P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தேமுதிக தலைவர் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மற்றும் அங்கு உள்ள கோயில்களில் வழிபட்டு கொண்டு வருகிறார். இன்றைய தினங்களில் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக நமது எதிர்பார்ப்புடன் நமது விஜயபிரபாகரன் அவர்களை நோக்கி நமது பயணங்கள் இருந்தாலும் பல கோவில்கள் பல இடங்களில் நமது வழிபாடு தலங்களில் வணங்கி கொண்டு வருகிறது. நமது கேப்டனின் அன்பு மனைவி நமது அன்னையார் அவர்கள் இன்றைய தினத்தில் கன்னியாகுமரியில் இருக்கும் அம்பலங்கள் கோவில்களில் பல இடங்களில் இன்று வழிபட்டு கொண்டு வருகிறார். நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது கேப்டனின் அன்பு மனைவி நமது விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன் என நமக்கு மூவருமே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கண்கள் போல தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்தில் கன்னியாகுமரியில் நமது பொது செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வழிபட்டு கொண்டு வருகிறார். அங்கு உள்ள செயலாளர் மாவட்டம் மற்றும் பலரை சந்தித்து பேசி கொண்டு வருகிறார்கள். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காலகட்டத்தில் இருக்கும்போது இன்று வந்து வழிபட்டு பல இடங்களில் சென்று வந்த பிறகு இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோவில்களில் வழிபட்டு கொண்டிருப்பது நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். நாம் எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டு இருக்கும் இந்த இரண்டு தினங்களில் நமது வெற்றி வேட்பாளராக நமது வெற்றி நாயகன் விஜயபிரபாகரன் அவர்களுக்காண்டி நாம் எதிர்நோக்கி காத்திருக்கும். எல்லா இடங்களிலும் நாம் பிரார்த்தனை பண்ணுவோம். நம் கேப்டனுக்காண்டியும் மற்ற நம் பிள்ளைகளும் நல்வழி பிறக்க வேண்டும் என்று.